வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ராயல் ரம்பில் யாரெல்லாம் பங்கேற்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதில் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிற ரெஸ்லரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டாப்பிக்காக வீடியோ பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ராயல் ரம்பிளில் அதிகப்படியான பேர் பார்த்தீங்கன்னா இவர் தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுற ஒரு பேர் பிரான் பிரேக்கர். அது எப்படி நீ அடித்த மாதிரி சொல்கிற பிரான் பிரேக்கர் அப்படின்னா, பிரான் பிரேக்கரை டபிள்யூ பார்த்தீங்கன்னா வார்த்தைக்கு வார்த்தை the future அப்படின்னு சொல்லிட்டு வரையறுக்கிறாங்க. த ஃபியூச்சர்னால் ரோமன் ரெயின்ஸ், செத் ரோலின்ஸ் மாதிரி. ஆனாலும் ஃபேன்ஸ் கிட்ட அவ்வளோ அட்ராக்ஷன் பிரான் பிரேக்கர்கிட்ட இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸ்பியர் நல்லா இருக்குது, ஆனால் மைஸ்கில் இல்லையே. இப்போ ரோமன் ஆரம்பத்தில் தடுமாறின மாதிரி தான் இவரும் தடுமாறுறாரு. அதுக்குன்னு ராயல் ரம்பிள் வெற்றி பெற வச்சு இந்த வருஷம் ரசல்மேனியாவுக்கு கொண்டு போனால் நல்லா இருக்குமான்னு தெரில. ஆனால் டபிள்யூ தரப்பில் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரை த ஃபியூச்சராக பார்க்குறதுனாலையும் ஆல்ரெடி சிஎம் பங்குக்கும் பிரான் பிரேக்கருக்கும் விட்ட குறை தொத்த குறை பார்த்தீங்கன்னா தொத்திக்கிட்டு இருக்கிறதுனாலையும் இதை டெவலப் பண்ணி ரசல்மேனியாவில் மேட்சாக வைக்கலாம். அண்ட் பிரான் பிரேக்கர் இதுக்கப்புறமா சிஎம் பாங்கை சேலஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ராயல் ரம்பிள் வெற்றி பெறணும். செத் ரோலின்ஸ் போன உடனே பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தான் மார்புக்கு மேலே போடலான்னு தான் நினச்சாரு. ஆனால் வாய்ப்புக்கு அது சிஎம் பங்கு பக்கம் போயிட்டு, ஒருவேளை இவர் இந்த வருடம் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றார்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாவில் சிஎம் பாங்கு எதிர்த்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுற வாய்ப்பும் கிடைக்கும். அதில் இவர் டைட்டில் வின் பண்ணுற வாய்ப்பும் கிடைக்கும். அது இந்த வருடமே நடக்க போதா அப்படிங்கிறத இவர் ராயல் ரம்பில் பங்கேற்கிறார், நூறு சதவீதம் பங்கேற்கிறாரு. அவர் டீம் வேறு இருக்கிறாரு. ஸோ அதனால் வெற்றி பெறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த லிஸ்ட்டில் நான் அடுத்ததாக பார்க்க போகிறது ப்ராக் லெஸ்னர். ப்ராக் லெஸ்னரை முதல்ல வந்து ராயல் ரம்பில் அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை, அவர் அட்வர்டைஸ் பண்ணலை. அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி வந்து அவரை கன்ஃபார்மாக வின் பண்ணுவாங்கன்னா, ராயல் ரம்பிளோடைய ப்ரொமோஷன் இதுலலாம் பார்த்தீங்கன்னா அவரை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் ராயல் ரம்பில் ப்ராக் லெஸ்னர் வந்து பங்கேற்பார் அப்படின்னு நாமினேட் பண்ணாட்டாலும் அதுக்கான ஒரு சில காரணங்களை நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே வாராருன்னு சொல்லிட்டா சர்ப்ரைஸு அப்படின்னு ஒன்று உண்டு இல்லை, அது இல்லாமல் போயிடும். ஸோ ப்ராக் லெஸ்னர் வந்து அது சர்ப்ரைஸாக இருக்கும். Because Brock Lesnar எவ்வளோ பாப்புலரானு தெரியும், அதுவும் சவுதியிலாம் வேறு லெவல் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்ல. அதனால் ப்ராக் லெஸ்னரை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டபிள்யூ வந்து ராயல் ரம்பிள் இருக்காரு அப்படிங்கிறத காட்டாமல் இருக்கிறாங்க. அண்ட் ராயல் ரம்பிளில் பிரான் பிரேக்கருக்கு அப்புறமா வெற்றி பெற வாய்ப்பு இவருக்கும் அதிகமாக இருக்குது. Because ஒருவேளை ப்ராக் லெஸ்னர் வின் பண்ணிட்டார் வைங்களேன், சம்மர் ஸ்லாம் டைமில் ப்ராக் லெஸ்னருக்கும் பிரான் பிரேக்கருக்கும் ஒரு ஸ்டோரியை டெவலப் பண்ணலாம். எப்படி ரோமனுக்கும் ப்ராக்குக்கும் ஏற்பட்டாவில் அதே மாதிரி கேட்டிங்கன்னா எஸ், அதே மாதிரி டெவலப் பண்ணலாம். ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரை வெற்றி பெற வைக்கிறது போலவே ப்ராக் லெஸ்னரை வெற்றி பெற வைக்கிறதுக்கும் செம்மன வாய்ப்பு இருக்குது. அண்ட் சிஎம் பாங்குக்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் நான் ஆல்ரெடி சொன்னது தான், பழைய தொத்தக்குறை வத்தக்கரை இருக்குது. ட்ரூ மெக்கின்டயர் பக்கம் போவாரா அப்படின்னு தெரில. ஏன்னா அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் யார் பக்கம் போகுதுன்னே தெரில.
மேபி ப்ராக் லெஸ்னர் வின் பண்ணார்னா சிஎம் பாங்க் சாம்பியனாக இருக்கும் பட்சத்தில் சிஎம் பாங்குக்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் ரசல்மேனியாவில் ஒரு சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கலாம். அண்ட் ப்ராக் லெஸ்னர் எப்போ வந்தாலும் ஒரு டைட்டிலுக்காக மோதுவார், அது எப்போவுமே சரி. அது மட்டும் இல்லாமல் டபிள்யூடபிள்யூ பத்து முறை டபிள்யூ சாம்பியன்ஷிப் வின் பண்ணவர். அப்படிப்பட்டவர் இந்த முறை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதே கிடையாது. டபிள்யூ சாம்பியன்ஷிப்பையும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு ஒரே நேரத்தில், அடுத்த நாள் மெர்ஜ் பண்ணிட்டார்ல. ஸோ அதனால் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பக்கம் இவர் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்தபடியாக நான் சொல்கிற பேர் ஓபா ஃபெமி. ஓபா ஃபெமி ஒரு என்எக்ஸ்டி ரெஸ்லர். அவர் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கான்னா ரோமன் ரெயின்ஸை royel rumble return ஆக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதுனால த ரியாத் ரோமன் ரெயின்ஸ் கம்மின்னு போட்டாங்க. அதே மாதிரி ஓபா ஃபெமி வர்றதை அவ்வளோ பெருசாக காட்டுறாங்க. ஓபா ஃபெமியை ஏன் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சராக தேர்ந்தெடுக்கக்கூடாது? இப்போ ஓபாவையும் சரி பிரான் பிரேக்கரும் நேருக்கு நேர் வச்சிங்கன்னா உங்களோட சாய்ஸ் யாராக இருக்கும்? நான் கண்டிப்பாக ஓபா ஃபெமி தான் சொல்லுவேன். Is the best look, best speech. அவரோட ஸ்பீச் குரல் வழியாக நல்லா இருக்குது. எப்படி இப்போ இருக்குன்னா கோல்டுபர்க் பேசுகிற மாதிரி முரட்டுத்தனமாக இருக்குது. அண்ட் ஆளும் ஹைட் அண்ட் வெயிட்டும் நல்லா இருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெஸ்லர் ரொம்ப பெரிய பாப்புலர் ஆகிறாரு அப்படின்னா என்ட்ரன்ஸ் ரெண்டு அது தீம் மியூசிக், இந்த ரெண்டுமே பிரான் பிரேக்கருக்கு செட் ஆகலை. ஒரு நல்லா இருக்குதான்னு கேட்டிங்கன்னா உங்கள் மண்டைக்குள்ள ஓடுதா, அது இப்படி இருக்கும் ரேண்டி ஆர்டன் மாதிரி ஜான்சன் மாதிரி இல்லை. ஆனால் பிரான் பிரேக்கரை கம்பேர் பண்ணும்போது ஓபா ஃபெமியோட என்ட்ரன்ஸ் அண்ட் அவருடைய தீம் மியூசிக் நீங்கள் ஒரு தடவை கேட்டு பாருங்கள், மறு தடவை நீங்களே நடப்பீங்க அவரை மாதிரி நல்லா இருக்குது. Is the next ஜான்சனாக்கு அப்புறமா ரோமனுக்கு அப்புறமா அந்த நட அழகு அப்படிங்கிறது ஓபா ஃபெமிக்கு தாங்க இருக்குது, சத்தியமாக சொல்கிறேன். அண்ட் இவரும் டபிள்யூ பார்க்குன்னா ஒரு கண் வச்சுருக்கிறாங்க. இவர் மட்டும் வின் பண்ணி ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக சிஎம் பாங்க எதிர்த்து ரசல்மினியாவில் சம்மர் ஸ்லாமில் ரசல்மினியாவில் ஒரு பெரிய பேப்பரில் மோதுறாருன்னா அது பெரிய விஷயந்தான். ஆல்ரெடி ட்ரூக்கும் இவருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. மேபி ஒரு வின் பண்ணால் ரசல்மினியாவில் டைட்டில் பக்கம் மோதலாம். இவர் வின் பண்ணதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை, பத்து பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெற்றி பெறவங்க லிஸ்ட்டில் இவரும் இருக்கிறாரு. அடுத்தபடியாக யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜக் ஃபாட்டு. எஸ், ஜேக்கப் ஃபாட்டு. ஜேக்கப் ஃபாட்டு இப்போ சமீப காலமாக அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக காட்டுறாங்க. அண்ட் சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் கோடி ரோட்ஸ் எல்லாம் பொழந்து அடிக்கிற ஸ்டைலாக நம்ம பார்த்துருப்போம். இப்போ லுக்கு பேஸ் வரி வேறு ஜேக்கப் ஃபாட்டு கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காரு சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்லேருந்து. அண்ட் ஜேக்கப் ஃபாட்டுவை டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரசல் மீடியாவில் மூவ் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ட்ரூ மாக்கின்டர் கூட தான் ஒரு ஸ்டோரி லைன் போயிட்டுருக்காரு. கோடி ரோட்ஸையும் ஆட் பண்ணி ட்ரிபிள் த்ரெட்டாக கன்ஃபார்ம் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல. அதனால் எனக்கு தெரிஞ்சு royel rumble வெற்றி பெறதில் ஒரு டாப் ஃபைவ் ரெஸ்லர்ஸ் அப்படின்னு சொன்னால் ஜேக்கப் ஃபாட்டுக்கு நான் வந்து நாலாவது இடம் கொடுப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி பெறதில் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறதுல நாலாவது இருக்கிற ரெஸ்லர்ஸ். நான் அது சொன்னதுதான், வின் பண்ணாருன்னா அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக ஒரு சாம்பியனாக இருக்க ஒருத்தர் கூட மோதலாம். ஃபஸ்ட்டு ட்ரூ ரசல்மனியா வரைக்கும் சாம்பியனாக இருக்காருன்னு பார்க்கணும் தானே. நம்மளும் ட்ரூ ட்ரூன்னு சொல்லிட்டு இருக்கோம். சாமி நேரம் கொடுக்கா இருக்காரு. ஸோ அதெல்லாம் கடந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் royel rumble நம்ம ஜேக்கப் ஃபாட்டு வெற்றி பெறாரான்னு.
அடுத்தது ரெண்டாவது லிஸ்ட்டை நம்ம பார்க்குறோன்னு வைங்களேன், கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அது வந்து ரோமன் ரெயின்ஸ் தான். இந்த royel rumble வெற்றி பெறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிற ரஸ்லரில் இரண்டாவது ரஸ்லர் இவர் தான். Because WrestleMania story அவருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஒருவேளை ரோமன் ரெயின்ஸ் வெற்றி பெற்றால் ரசல்மேனியாவில் டைட்டில் பக்கம் போகலாம். ஆனால் ஆல்ரெடி கோடி கூட தான் மோதுவார் சொல்லப்பட்டது. ஆனால் கோடியே சாம்பியன் இல்லை. அண்ட் சிஎம் பாங் வர வெயிட்டிங்காக இருக்கார். ஸோ ட்ரூவும் வெயிட்டிங்காக இருக்கார். ஸோ சாம்பியன் மெட்டீரியலில் ஓகே. ஆனால் அதே நேரத்தில் இன்னொருத்தரையும் நான் சேர்த்து சொல்லிடுறேன், கோடி ரோட்ஸ். இரண்டு முறை royel rumble வெற்றி பெற்றாலும் மூணாவது முறையும் வெற்றி பெறுவேன், ரசல்மேனியாவில் கோழி கிண்டுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. Already Jacob Fatu, Drew McIntyre, Cody Rhodes, நான் ஜேக்கப் ஃபாட்டுக்கு சொன்ன அதே தான் சேம். யார் வெற்றி பெற்றாலும் ட்ரிபிள் த்ரெட்டாக கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ கோடி ரோட்ஸ் வெற்றி பெறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நான் சொன்னோம்ல, இதில் யார் அதிகபட்சமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது கமெண்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ரோமன் ரெயின்ஸை சொல்லுவீங்க. நான் வந்து யாரை பிக் பண்ணுறேன்னா கோடி, பிரான் பிரேக்கர், ரோமன் ரெயின்ஸ், இந்த மூணு பேரையும் பிக் பண்ணுறேன். உங்களோட கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே பொம்பளை சைடு வந்தோன்னு வைங்களேன், விமன்ஸுக்கான royel rumble, நம்ம மென்ஸுக்கான royel rumble பார்க்கும்போது விமன்ஸுக்கான ராயல் ரம்பிளும் பார்க்கணும். பெண்களை எங்கே ஜி மதிக்கிறீங்க, அதை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. பெண்களுக்கான மேட்சை அந்த அளவுக்குலாம் ஃபேன்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணி பார்க்காங்களான்னு தெரில கைஸ். ஆனால் ரசல்மேனியா மூமெண்ட்டுக்கு ஓகே. சரி, அப்படி பெண்களுக்கான ராயல் ரம்பிள் நம்ம பார்க்கும்போது அஃபிஷியலி இப்போ கன்ஃபார்ம் பண்ணுறவங்க அண்ட் வாய்ப்பு இருக்கிறவங்கள பற்றி பார்க்கலாம். முதலாவது ஸ்டிஃபினிடேஷன். டிஃபினுக்கு இன்ஜுரி ஆகி தான் போயிருக்கிறாங்க. அண்ட் ரசல்மேனியா கோல்லாம் போன வருஷம் போட்டுட்டாங்க. போன வருஷம் வேகாஸில் வின் பண்ணாங்க, ஷார்ல பீட் பண்ணி. அண்ட் அகெயின் இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் வின் பண்ணி ரசல்மேனியாவுக்கு மூவ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்டெஃப்னி வார்க்கருக்கும் இவங்களுக்கும் ஒரு ஸ்டோரி முந்தியே பழைய பாக்கி இருக்குது. அண்ட் மேட்ச் வச்சாங்கன்னா அது நல்லா இருக்கும், Stephanie Vaquer versus Tiffany Stratton. So அதனால் மேபி அதுக்காக பிளான் பண்ணலாம். அடுத்தபடியாக ரியா ரிப்ளே. ரியா ரிப்ளே வெற்றி பெற்றால் டாக் டீம் சாம்பியன் இருக்காங்க, அது ரசல்மேனியா டைம் இருக்குது, அதை விட்டு தள்ளுங்க. ரியா ரிப்ளே வெற்றி பெற்றால் ஸ்டெஃபனி வாக்கர் கூட ரசல்மேனியாவில் ஒரு பங்கமான மேட்ச் விளையாடலாம். அதில் இயோஸ்கையும் சேர்த்தா ட்ரிபிள் த்ரெட்டாக படுபங்கமாக இருக்கும், கரெக்டு தானே? ஸோ அதனால் இவங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. டிஃபனி ஸ்டேஷனுக்கு எந்த அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லணும், அதே மாதிரி ரியா ரிப்ளைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி முன்னாடியெல்லாம் ஒரு நியூஸ் வந்துன்னா ரியா ரிப்ளை இந்த தடவை ரெண்டாவது தடவையாக royel rumble வெற்றி பெற்று ரசல்மேனியாவில் உமன்ஸ் ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கு மோத போகிறாங்கன்னு. அதுதான் நான் இப்போவும் கைஸ் சொல்கிறேன். ஏன்னா இவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா இயோ ஸ்கை ஹீல் கேரக்டர் பண்ணலாம், ரியா ரிப்ளை அட்டாக் பண்ணுறான். So Rhea versus Iyo versus Stephanie வாக்கருக்குள்ள triple த்ரெட்டாக சூப்பரான மேட்சை கன்ஃபார்ம் பண்ணலாம். அதனால் வாய்ப்பு இருக்குது.
இவங்க மட்டும் இல்லை, இன்னும் இரண்டு பேர் பேரும் அடிபட்டிருக்குது. ஒன்று Liv Morgan. Liv Morgan already Stephanie Vaquer கூட ஒரு ஸ்டோரி லைன் இருக்கிறாங்க. பட் ஆனால் இப்போதைக்கு ராக்கல் ராட்ரிகஸ் தான் மோதிட்டு இருக்காங்க. லிவ் மார்கன் is the ரஸ்லிமனியாக்கு ஏற்ற ரெஸ்லர் தான். அவங்க மோதுனா ஏற்றிக்குவாங்க. அந்த வகையில் சொல்கிறேன், ராயல் ரம்பவை வின் பண்ணதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் என்னுடைய பர்சனல் ஃபேவரேட் யார் இந்த வருடம் உமன்ஸ் ராயல் ரம்ப வெற்றி பெறாங்கன்னா, நான் ரியா ரிப்ளிக்கு அப்புறமா ரெண்டாவது இடத்துல யாரை சொல்லுவேன்னா பியாங்கா பெல்லர். பியாங்கா பெல்லருக்கு இன்ஜுரியெலாம் க்யூர் ஆகிட்டு அவங்க ரிட்டனுக்காக ரொம்ப நாளாகவே டீச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ராயல் ரம்ப வெற்றி பெற்றால் ரசல்மனியால் ஜேடுகார்கள் கூட ஒரு மேட்ச் ஆடலாம். முன்னாள் சகோதரி, முன்னாள் டாக் டீம் பார்ட்னர், கருப்பு கருப்பு வெர்சஸ் வெள்ளை அப்படிங்கிற மாதிரி மேட்சை ரசல்மனியாவில் பொழிக்க வைக்கலாம். ஸோ பியாங்கா பெல்லரும் ரசல்மனியாவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது உமன் டிவிஷனில் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தற்போதைய ப்ரிடிக்ஷன் ஏன் நான் இப்போ சொல்லியிருக்கேன்னா, ஃபைனல் ரா முடிஞ்சிருச்சு, ஸ்மாக்டவுன் வந்து ரியாத்தில் தான் நடக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு ஃபைனலாக நான் இப்போவே சொல்லிட்டேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சினா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.